என்ன ஒருத்தர் சொல்லக்கூடாது கப்பிடி மேல ஏறிய மாமா வாச்சு நிறையா பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்கிறேன் மாமா பாய் உடம்பரத்துல ஓனா ஏறலாம் படமரத்துல பண்ணி ஏறலாமா கரெக்டா கரெக்டா பிச்சு விடுவா பாபா

குதி காதி காதி உடம்புக்கு ஆகாது எனக்கு ஆகாதுன்னு நோக்கு தெரிஞ்சிடுதா தெரிஞ்சிருத்தோ என்னங்க என்ன எப்படி இருக்கீங்க உங்க பேர் என்ன உங்க பேர் என்ன கோனாரு நல்ல பேர் தான் என்ன விஷயம் ஆனா இறங்கன்னா கோணல் மாதிரி தான் நானும் எப்ப இறங்குவீங்கோ இறங்குன்னு தான் பாக்குறேன் சத்தியமா உன்னை பார்த்தா எனக்கு ஞாபகமே வரல அண்ணன் மொந்த இல்லாத வெள்ள பண்ணி தீசி வச்சு மாதிரி ஏமா எல்லாருக்கும் ஒரு பாட்டு பாடுறேன் எனக்கு ஒரு பாட்டு பாடா உங்களுக்கு ஒரு பாட்டா இந்த கோனருக்கு எல்லாம் பாட்டா உங்களுக்கு எல்லாம் பாட்டா இருப்பா உங்களுக்காக ஒரு பாட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கேன் கைவாசம் பாட்டு இருக்குதா நல்லா சூப்பர் பாட்டு என்ன பாட்டியா ஊரோ

அது அதுவா இது பாய் அந்த மாதிரி காக்காது பாய் என்ன பண்ணுவாய் மாரி யாரு தெரிஞ்சா யாருப்பா உன் அத்தம்மா அத்த அத்த அம்மா என்ன பண்ணுவா அம்மாவ செய்யாத கொடுமையா செய்தா இந்த பாய் முண்டே செக்கடி பாடி இப்படி உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா ஆனவர்தான் அகப்பா வந்தா ஊர் ஊரா தெரிஞ்ச பொண்ணே என் அம்மா என்ன பாவத்தை செய்தாங்க என்ன கொட்டும் கொட்டும் பைபாஸ் சொல்லுமா ரெட்டி நீ கவலப்படாதே

ஏய் ஒரு ஆளுக்கு மூணு அடிதா நாலு அடி ஆச்சிங்களா அவதானா பிடிச்சாலும் எல்லாம் என்ன பண்றா போடா சின்ன கரக்குறங்குது பா உன்னை யாரنا கேக்குறீங்களா ஆ டேய் வரு உனக்கு உயிரோடு இருந்தா நம்ம குடும்பத்தை கெடுத்த மாதிரி எத்தனை குடும்பத்தை கெடுத்து கொண்டிருப்பா போடா போ தள்ளற வா நீ ஓடி உன் உயிரோடு இருக்கவே கூடாது ஓடு அப்பா அக்காவை சரிச்சிட்ட கடா டேய் கேளுடா சவுடியா அக்காவை சரிடாங்களா

அதனால் பழங்கொண்டி வச்சுக்கிறேன் நீயே போய் படுத்துக்கணும் நீயே மண் தளிக்கும் நானே படுத்துக்கணும் நானே மண் தளிக்குவேன் தான்